நம்மளுடைய உணவு சங்கிலியிலையும் எந்த இடத்துலையும் நைட்ரஜனை வேற எந்த உயிரினமும் உடம்புக்குள்ள பயாலஜிக்கல் சிஸ்டம்குள்ள கொண்டு வர முடியாது.
ம்.
தாவரங்கள் மட்டும்தான் கொண்டு வர முடியும். வேற எங்கிருந்தும் நீங்க எந்த வகை உண உணவா நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் உணவு சங்கிலியில நைட்ரஜன்ங்கிறது தாவரங்கள் மூலமா மட்டும்தான் நமக்கு கிடைக்கும்.
ஆமா. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல வந்து நேரடியா ஒரு உயிரினத்திலேருந்து சாம்பிள் எடுக்காம அந்த பசிபிக் பெருங்கடல்ல இருக்கக்கூடிய தண்ணீர்ல இருக்கக்கூடிய அந்த கூறுகளை அலசும்போது அதுல வந்து ஒரு சில மரபணுக்கள் வந்து கிடைச்சிருக்கு.
வணக்கம். செல் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் திருப்பி திருப்பி நம்ம உயிரியலை பற்றி பேசும்பொழுது செல்லை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. செல் அப்படின்னு பார்க்கும்பொழுது செல்லுக்குள்ளே நிறைய குட்டி குட்டி உறுப்புகள் இருக்கும். நுண்ணுறுப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் நியூக்ளியஸ் இருக்கும், உட்கருன்னு சொல்லக்கூடியது, அப்புறம் எண்டோபிளாஸ்மிக் வலைப்பின்னல், இந்த மாதிரி நிறைய நுண்ணுறுப்புகள் சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப முக்கியமான ரெண்டு நுண்ணுறுப்புகளை வந்து ஈவன் அதை நுண்ணுறுப்புகள்னே சொல்ல மாட்டாங்க. வேற ஏதோ ஒரு பாக்டீரியா வந்து நமக்குள்ள மாட்டிக்கிட்டு அது நம்மளுடைய ஒரு அங்கமாகவே மாறி போன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எண்டோசிம்பயோன்ட் அப்படிங்கிற கான்செப்ட் தியரி ஒன்று சொல்லுவாங்க. அதுபடி குளோரோஃபில்லும் மைட்டோகாண்ட்ரியாவும் நமக்கு இயற்கையாக கிடைச்ச செல் நுண்ணுறுப்புகள் கிடையாது. வேற ஒரு பாக்டீரியா வந்து நம்ம செல்லுக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டு அது அப்படியே நம்மளுடைய வாழ ஆரம்பிச்சது அப்படிங்கிற ஒரு கருதுகோள் இருக்கு. சரி, இது ஒரு இந்த கருதுகோள்னால என்ன பெரிய லாபம் அப்படின்னு சொன்னால், குளோரோபிளாஸ்ட் தான் வந்து ஒளிச்சேர்க்கை பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் தாவரங்கள் வந்து பல்கி பெருக ஆரம்பிச்சது. தாவரங்களோட அளவை அதிகரிக்க அதிகரிக்க அதை சாப்பிடக்கூடிய விலங்குகளும் மெல்ல பரிணாம வளர்ச்சியில் வர ஆரம்பிச்சுது. அப்போ நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கக்கூடிய ஆற்றலை வந்து வெளியில் எடுக்கணுங்கிறது ஒரு பெரிய சவால். அதை வந்து மைட்டோகாண்ட்ரியா பண்ணி கொடுத்துச்சு. இப்போ இது ரெண்டுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ரெண்டுக்குள்ளேயும் உட்கரு அல்லாமல் தனியாக வந்து தனக்குன்னு ஒரு டிஎன்ஏவை வச்சுக்கிட்டு இருக்கும். இது தனக்கு தானே வந்து ரெண்டாக பிளந்துக்கும். எப்படி ஒரு செல் இயங்குதோ அதே மாதிரி செல்லுக்குள்ள செல்லாக இது இயங்கும். செல் வித்தின் த செல்லுன்னு தான் இந்த ரெண்டு ஆர்கனில் சொல்லுவாங்க. இது பரிணாம வளர்ச்சியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான மைல்கல் அப்படின்னு சொல்லலாம். இது நடந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய யூட்டர்ன் நடக்கும் பரிணாம வளர்ச்சியில். ஸோ அதுபடி இப்போ ஒரு பெரிய யூட்டர்ன் திருப்பி நம்ம எடுக்க போகிறோம். அதை பற்றி நமக்கு விளக்க தான் சிவா வந்திருக்காரு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சிவா.
வணக்கம்.
சிவா, இந்த மாதிரி குளோரோபிளாஸ்ட் மாதிரி மைட்டோகாண்ட்ரியா மாதிரி மூணாவதாக ஒரு செல் வித்தின் த செல் வரப்போகுது அப்படின்னு கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்ல, நிறைய வந்து இதெல்லாம் ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டாங்க, வந்துருச்சு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மையில வந்து அது வந்ததை விட இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா டார்வின் வந்து பரிணாமவியல் கோட்பாட்டை முன்வைக்கும் போது இதெல்லாம் நிறைய நடந்துருச்சு. அப்போ வந்து இதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது, இது நடந்ததை யாராவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சியை கண்கூடாக பார்க்கும்போது அது ஒரு ப்ரூஃப் இல்லையா? அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட ஒரு கண்டுபிடிப்பு இது.
உயிர்களுக்கு பொதுவா அ நைட்ரஜன வந்து ஒரு அமினோ அமிலங்களா, புரதங்களா, அந்த என்சைம்களுக்காக மாத்துறது வந்து மிகப்பெரிய சவால்.
சிக்கலான விஷயம்.
இப்ப தாவரங்கள்லயே பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் லிமிட்டிங் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கம்மியான ஊட்டச்சத்து நைட்ரஜன் ஊட்டச்சத்தா தான் இருக்கும்.
இருக்கும்.
இத்தனைக்கும் காத்துல நம்மள சுத்தி இருக்கிற காத்துல எழுபது பர்சன்ட்க்கு மேல நைட்ரஜன் வாயு தான் இருக்கு. ஆனா, அது வந்து ரொம்ப ஒரு அ அழுத்தமான ஒரு வாயுன்னு வச்சுக்கலாம்.
ம ஆ மந்தவாயுன்னு தானே சொல்லுவாங்க.
அழுத்தம் பிடிச்ச கிட்டத்தட்ட அது ஒரு மந்த வாயு.
டல் இல்ல அது. கம்பஸ்ட் ஆகாம பாக்கும்.
எரியாது.
டல்.
அவ்வளோ சீக்கிரம் எதோடையும் வினை புரியாது.
வினை புரியாது.
அது வ அது வந்து நீங்க அதனுடைய அந்த அந்த மூணு பிணைப்புகள் ட்ரிபிள் பாண்ட்ஸ் வந்து ரொம்ப வலிமையானவை.
உறுதியா
அத அவ்வளோ சீக்கிரம் நீங்க வந்து பிரிச்சிட முடியாது.
டிஸ்டர்ப் பண்ண முடியாது.
அப்போ ஆனா உயிர் வந்து அடிப்படையில நைட்ரஜன இதுவா கொண்டது. டிபெண்ட் பண்ணி இருக்கிறது. ஏன்னா புரதங்களுக்கு அவசியம். கிட்டத்தட்ட நம்மளுடைய மொத்த கட்டமைப்புக்கு வந்து நைட்ரஜன் அவசியம். அப்போ அ இன்னைக்கு வரைக்கும் அறிவியல்ல இருக்கக்கூடிய ஒரு புரிதல் என்ன அப்படின்னா, ஒரு சில பாக்டீரியாக்களும், ஆர்கேயா அப்படின்னு சொல்லக்கூடிய அதுக்கும் முன்னாடி இருக்கிற ஒரு சில நுண்ணுயிர்களும் மட்டும் தான் காத்துல இருக்கக்கூடிய நைட்ரஜனை எடுத்து அத நைட்ரேட் உப்புகளா நேரடியா மாற்றக்கூடியவை. அ நம்ம வந்து இந்த வேர்முண்டுகள் இருக்கிற தாவரங்கள் சொல்லுவோம் இல்லையா? ரூட் நாடியூல்ஸ்.
ம்.
இப்போ பெரும்பாலான பருப்பு வகைகள் வந்து கீழ அந்த வேர்முண்டுகள் இருக்கும்.
ரைசோபியம் ஆ ரைசோபியம் வெரைட்டின்னு சொல்லுவாங்க.
ஆ அவை வந்து அந்த புரதச்சத்துக்காக அந்த வேர்கள்லேருந்து காத்துல இருக்கிற நைட்ரஜனை எடுத்து நைட்ரேட் உப்புகளா மாத்தி அத அந்த தாவரங்கள் எடுத்துக்கும்.
ஆ. எடுத்துக்கும்.
அப்ப அ இந்த ரெண்டு வகை உயிரினங்கள தவிர வேற உயிரினங்களால இந்த நைட்ரஜன் ஃபிக்சேஷன், அதாவது காத்துல இருக்கக்கூடிய நைட்ரஜன, நைட்ரஜன் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளா மாத்துறத பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் புரிதல்.
ஆமா. நம்மளுடைய உணவு சங்கிலியிலயும் எந்த இடத்துலயும் நைட்ரஜன வேற எந்த உயிரினமும் உடம்புக்குள்ள பயாலஜிக்கல் சிஸ்டம்க்குள்ள கொண்டு வர முடியாது.
ம்.
தாவரங்கள் மட்டும் தான் கொண்டு வர முடியும். வேற எங்கிருந்தும் நீங்க எந்த வகை உண அ உணவா நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் உணவு சங்கிலியில நைட்ரஜன்ங்கிறது தாவரங்கள் மூலமா மட்டும் தான் நமக்கு கிடைக்கும்.
ஆமா. ம். இதுல வந்து ஒரு கொஞ்சம் நாம அந்த இந்த டாபிக்லேருந்து விலகி போனோம்னா, ஹேபர் பாஷ் கண்டுபிடிச்ச அந்த நைட்ரஜனையும், ஹைட்ரஜனையும் சேர்த்து அமோனியா உருவாக்குற ப்ராசஸ் வந்து ரொம்ப முக்கியமான ப்ராசஸ்.
செயற்கை.
ஏன்னா, இப்ப என்ன சொல்றாங்கன்னா, உங்க உடம்புல இருக்கிற அ அந்த நைட்ரஜன் அணுக்கள்ல ஒரு பாதி வந்து ஏதோ ஒரு தொழிற்சாலையில உருவாகியிருக்கலாம்.
ம்.
இந்த ப்ராசஸ கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இது எல்லாமே இயற்கையா ஏதோ ஒரு தாவரம் உருவாக்குன நைட்ரஜன் அணு. அ அங்கேருந்து வந்த நைட்ரஜன் தான். ஆனா, ஹேபர் பாஷ் ப்ராசஸ் வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நைட்ரஜன்ல பாதிக்கு பாதி வந்து ஒரு தொழிற்சாலையில ஹேபர் பாஷ் ப்ராசஸ்லேருந்து அமோனியா, அமோனியாலேருந்து நைட்ரேட், அந்த நைட்ரேட்டுகள் உரமாகி நம்மளுக்கு வந்தது.
உரமாகி தாவரத்துக்குள்ள போய் அந்த தாவரத்து மூலமா நமக்கு திருப்பி கிடைக்குது.
அப்போ இது இன்னைக்கு வரைக்குமே கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த உலகத்தினுடைய அந்த உணவு பாதுகாப்பு வந்து இந்த நைட்ரஜன் ஃபிக்சேஷன்ல தான் இருக்கு. இந்த இரண்டு உயிரினங்கள் சொன்னேன் இல்லையா? பாக்டீரியா அண்ட் ஆர்கேயா. இந்த உயிரினங்கள தவிர இன்னொரு உயிரினத்துக்கும் இந்த காத்துல இருக்கக்கூடிய நைட்ரஜனை எடுத்து நைட்ரஜன் இருக்கக்கூடிய நைட்ரேட் உப்புகள் இந்த மாதிரி மாத்தக்கூடிய ஒரு இது இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, எப்ப கண்டுபிடிச்சாங்கன்னா, இப்ப இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல வந்து நேரடியாக ஒரு உயிரினத்திலேருந்து சாம்பிள் எடுக்காமல் அந்த பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய தண்ணியில் இருக்கக்கூடிய அந்த கூறுகளை அலசும்போது அதில் வந்து ஒரு சில மரபணுக்கள் வந்து கிடச்சிருக்கு.
ம்.
அந்த மரபணுக்கள் வந்து நைட்ரஜனை நைட்ரேட் உப்புகளாக மாற்றுறதுக்கான மரபணுக்களாக இருக்குது. அப்போ வந்து அவங்க இது இப்படி ஒரு மரபணு இருக்குன்னு தெரியும், பட் இது எதுகிட்டேருந்து வந்தது, எங்கே இருந்தது, எதுவுமே தெரியாது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆராய்ச்சிக்கு அப்புறம் அவங்க என்ன கண்டுபிடிக்க அந்த அந்த எந்த உயிரினம் அப்படின்னு தெரியாதப்ப அதுக்கு வந்து யூசிஒய்என்ஏ அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பேர் வைக்கிறாங்க.
பே பேர் வைக்கிறாங்க.
ஏன்னா அதை ஏதாவது ஒன்று சொல்லி குறிப்பிடணும் இல்லையா, அந்த இதுக்காக அவங்க வந்து பேர் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, கடலில் இருக்கக்கூடிய ஒரு மெரைன் ஆல்கே பி பிகௌலி அப்படின்னு அதுக்கு பிக பிஜல்லோவியா பிகலோவியா அது வந்து தெளிவாக தெரியல, பட் அதுதான் அந்த உயிரினத்துக்கு உள்ள இது இருக்குது.
ம். இருக்கு.
நீங்கள் சொன்னீங்க இல்லையா, எப்படி வந்து மைட்டோகாண்ட்ரியாவும் குளோரோபிளாஸ்டும் பல மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி இந்த செல்களுக்குள்ளே மாட்டிக்கிட்டு, நீங்கள் அந்த ஆனந்தம் படம் பார்த்தீங்கன்னா பாபா செல்லதுரை வந்து வீட்டுக்குள்ளே திருட வந்துட்டு அந்த ஃபேமிலியோடையே செட்டில் ஆயிடுவார்.
ம்ஹ்ஹ்ம்.
அந்த மாதிரி இந்த ஏதோ ஒரு உயிர் வந்து ஒரு பாக்டீரியாவை உள்ள முழுங்கி அது அப்படியே நம்ம செல்லுக்குள்ளே வந்து தங்கிருச்சு.
நம்மளோட
இப்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எண்டோசிம்பயான்ஸாக இருந்த இருக்கிற அந்த அமைப்பு, அதாவது இந்த ஆல்கேவுக்கும் இந்த குறிப்பிட்ட பாக்டீரியாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த எண்டோசிம்பயான்ஸ் அமைப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஆர்கனல், ஒரு செல் நுண்ணுறுப்பாக மாறுறதை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
பாக்டீரியாவுக்கும் ம். பாக்கறதுக்கும்.
சரி, இது எப்படி மாறும் அப்படின்னா, இப்போ மைட்டோகாண்ட்ரியாவுக்கு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதுக்குன்னு தனியாக ஒரு மரபணு இருக்கும்.
இருக்கு.
செல்லு பிரியறதை தவிர அது தனியாக பிரிஞ்சு செல்களுக்குள்ள பிரதிகளை உருவாக்கிக்கும்.
உருவாக்கும்.
அது அது வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்குள்ளே ஒரு கவர்மெண்ட் நடத்திக்கிற மாதிரி தான்.
மண்ட் மாதிரி.
அதே மாதிரி இப்போ மைட்டோகாண்ட்ரியா முதல்ல வந்தப்போ அதுக்கு வந்து இன்னும் பல நூறு ஜீன்கள் இருந்ததாகவும் அதில் ஒரு சில ஜீன்களை அது செல்லுடைய கருவினுடைய கட்டுப்பாட்டு கிட்டக்க விட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்போ எப்போ வந்து செல்லுக்குள்ளே வந்த ஒரு இண்டோஸ் எண்டோசிம்பயான் தனக்கிட்ட இருக்கிற மரபணுக்களை வந்து அந்த ஹோஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உயிரி கிட்டக்க கொடுக்குதோ, அப்போ அது கிட்டத்தட்ட தன்னுடைய அந்த தன்னாட்சியை வந்து இழந்துருது, அட்டானமியை வந்து சரண்டர் ஆயிடுது.
குடு குடுத்துருச்சோ? சரண்டர் ஆயிடுச்சு.
இப்போ எதுக்குப்பா இன்னமே வெளிலெல்லாம் போய் பொழைச்சிக்கிட்டு இங்கேயே இருந்தால் வந்து ஒரு கஞ்சியோ கூழோ குடிச்சிட்டு ஆ வேளா வேலைக்கு சோறு கிடைக்கிது, நம்ம வேலையை நம்ம பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி.
வேல வேலைக்கு சோறு கிடைக்குது.
இது ஒரு ஒரு ஆல்கேல ஒரு பாசியில் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் சுவாரஸ்யம். ஏன்னா அதனால் வந்து சர்க்கரைகளை உருவாக்கிட முடியும், கார்போஹைட்ரேட்டுகளை உருவாக்கிட முடியும்.
ஆமா. தாவரங்களோட மூதாதையர் வந்து பாசி இனங்கள் தான்.
ஆ ஆனால் அமினோ அமிலங்களையும் புரதங்களையும் உருவாக்குறதுக்கு இந்த நைட்ரஜன் ஃபிக்ஸ் பண்ணுற பாக்டீரியா ஹெல்ப் ஆகும்.
வந்துருச்சு இப்போ.
இது இப்போ இந்த எவல்யூஷனை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. இது முழுக்க ஒரு ஆர்கனெல்லாம் மாறலை, ஆனால் இது ஒரு ஆர்கனெல்லாம் மாறுறதுக்கான படிநிலைகளில் இருக்குது.
இருக்கு.
அது இன்னொரு நூறு வருஷம் ஆகலாம், ஆயிரம் வருஷம் ஆகலாம், இல்லை ஒரு லட்சம் வருஷம் கூட ஆகலாம். ஆனால் நம்ம இதை கண்ணில் பார்த்துட்டு இருக்கோம். அது அதனுடைய அந்த ஜீன்களை வந்து அந்த ஆல்கேவினுடைய அந்த பாசியினுடைய அணுக்கருவுக்கு வந்து அமுச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க.
குடுத்துட்டு இருக்கு.
இதுல என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, இப்போ வரைக்கும் நம்ம இந்த நைட்ரஜனுக்காக நம்ம சொன்ன இந்த ஹேபர் பாஷ் ப்ராசஸை தான் வந்து நம்பிக்கிட்டு இருக்கோம்.
நம்பி இருக்கோம்.
நாளைக்கு இந்த எண்டோசிம்பயான்ட், இந்த யூசிஒஎன்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கூறு எப்படி இந்த நைட்ரஜனை எடுத்து நைட்ரேட் உப்புகளாக மாற்றுதுங்கிறத கண்டுபிடிச்சு நம்ம காப்பி அடித்தோம் அப்படின்னா, பயோமிமிக்ரி பண்ணோம் அப்படின்னா, நம்மளுக்கு கொஞ்சம் சஸ்டைனபிளான ஒரு அமோனியா உற்பத்தி வந்து இது கிடைக்கும்.
பண்ணோம்னா நிகழும்.
ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அமோனியா உற்பத்தியில் பயன்படுத்தக்கூடிய அந்த ஊக்கிகள் இருக்கு இல்லையா, வினையூக்கிகள், அவை வந்து கடின உலோகங்களாக இருக்குது.
இருக்கு.
அதில் வந்து நிறைய சுற்றுச்சூழல் பிரச்சனைகளும் இருக்குது.
வருது.
இன்னொன்று, ரொம்ப அதீத ஆற்றலை இது பண்ணுற ஒரு வினை அது. நிறைய வெப்பநிலை, அதீத அழுத்தம் அதெல்லாம் தேவைப்படும்.
ம்.
இன்னொன்று, இந்த ஹைட்ரஜனை உருவாக்குறதுக்கும், ஏன்னா நைட்ரஜன் வந்து காற்றுல இருக்குது, அதை பிரித்து எடுத்துடலாம்.
இருக்கும்.
ஆனால் இந்த ஹைட்ரஜனை உருவாக்குறதுக்கு நீங்கள் நீர்லேருந்து பிரித்து எடுக்கணும், இல்லை கோல்லேருந்து கோல் கேஸ் எடுக்கணும்.
அது ரொம்ப கடினமான செயல்.
அப்போ இந்த ஒட்டுமொத்த வினையினுடைய அந்த ஆற்றல் வந்து ரொம்ப அதிகமானது.
அதிகம்.
அதுக்கு நாம் கொடுக்கக்கூடிய விலை வந்து ரொம்ப அதிகம்.
ரொம்ப அதிகம்.
அப்போ இது எப்படி பண்ணுது அப்படிங்கிறத இவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா, அது மூலமாக எப்படி வந்து இப்போ கிட்னி செய்யக்கூடிய வேலையை வந்து ஒரு பெரிய டயாலிசிஸ் மிஷின் செய்யுதோ, அந்த மாதிரி இந்த ஒரு செல் செய்யக்கூடிய வேலையை வந்து நம்ம காப்பி அடித்தோம் அப்படின்னா, இதுலேருந்து நமக்கு இன்னும் ஒரு அதிக ஒரு அதில் ஒரு பாதி ஆற்றலில் இதை பண்ணால் கூட நமக்கு அது பெரிய லாபம் தான்.
ஸோ கிர் கிரீன் கிரீன் அமோனியா.
ஆ green organic organic ammonia ah organic ammonia
அ. <laughs> நம்ம அப்படித்தானே பேர் வைக்கணும். green carbon மாரி கிரீன் Ammonia, organic ammonia.
ஆமாம். ஆனால் இந்த இந்த தன்னுடைய அந்த தன்னாட்சியை விட்டுட்டு, அந்த அட்டானமியை விட்டுட்டு ஒரு எண்டோசிம்பயான்ட் ஒரு நுண்ணுறுப்பா ஆர்கனெல்லாம் மாறுற அந்த இதை பார்க்கறது தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். போன வருஷம் தான் இதை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க.
உறுதிப்படுத்துனாங்க.
இப்போ சமீபத்தில் அந்த பேப்பர் வெளியாயிருக்கு. ஆனால் அதுக்குள்ளே வந்து நம்ம ஆளுங்க கண்டுபிடிச்சாச்சு, இது இருக்குது அப்படின்னு சொல்லி தப்பாக ரிப்போர்ட் பண்ணுறாங்க.
கண்டுபிடிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஆனால் உண்மை இதுதான். பார்க்க போனால் அதை விட இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. இது நடக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோங்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு இதில்.
நிகழ்வா சொல்லலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான அது இப்போ நம்ம ரெண்டாயிரத்துல இருந்தவங்கள சொல்லுவாங்க. ஒரு நூற்றாண்ட பார்க்குறோம், ஒரு ஆயிரம் ஆண்ட பார்க்குறோம். அந்த மாதிரி இதுவும் வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பரிணாம வளர்ச்சியில ஒரு முக்கியமான ஒரு பெரிய யூ டர்ன நம்ம கண்ணெதிர பார்க்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு என்ன சொல்றது?
நிச்சயமா
அது இதுல புரிஞ்சவங்களுக்கு இதனுடைய இந்த சந்தோஷம் வந்து தெரியும்.
முக்கியத்துவம் தெரியும், அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
ஏன்னா கண்டிப்பா வந்து இது உரம் மட்டுமே இல்ல. மத்த பல விஷயங்கள்லயும் வந்து நைட்ரஜனோட தேவை வந்து அந்த தாவரத்துக்கு மட்டும் இல்ல. இது ஏதாவது ஒரு வைரஸ் மூலமா மனிதர்களுக்கும் கடத்தப்பட்டா, நீங்க சாப்பிடாமலே வந்து you can get புரோட்டீன்ங்கிற மாதிரி ஆயிரும் உங்களுக்கு.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி ஓவராலா இதுவரைக்கும் நடந்துட்டு இருக்கிற எல்லா ப்ராசஸையுமே கூட இது அதேதான்.
இந்த யோகிகள் வந்து காற்றை குடிச்சு உயிர் வாழ்வாங்க.
நீங்க வந்து கொஞ்ச நேரம் காத்துல போய் ஒரு ஒலாத்திட்டு வந்தீங்கன்னா, இப்போ முதல் விலங்குக்கு கூட வந்து குளோரோபிளாஸ்ட் வந்திருக்கு.
ம்
அதுபோல இதுவும் வந்து ஒரு பெரிய என்ன சொல்றது?
ம்
ஒரு திசை திருப்பலா இருக்கும். திருப்பி இந்த பரிணாம வளர்ச்சியினுடைய திசை அது அறியாமலே திரும்பும்.
நிச்சயமா.
இது எல்லாமே ரேண்டம் ஈவென்ட் தான். பட் அது அறியாமலே இது ஒரு பெரிய யூ டர்னா இருக்கும்.
ஆமாம்.
அ இன்னைக்கு நம்ம படிச்சுட்டு இருக்கிற ஒட்டுமொத்த பாடங்களையும் தூக்கி போட்டுட்டு வேற மாதிரியான மெக்கானிசத்த படிக்கிற மாதிரி கூட இது அமையலாம். பார்க்கலாம் பொறுத்திருந்து. நன்றி சிவா.
நன்றி சோபனா.